Honesty is the most important thing. உங்க இஷ்ட தெய்வமோ உங்க குருவோ பேசணும்னா போங்க, உட்காருங்க, விளக்க பத்த வைங்க. எந்த நெருப்பு எங்க கொளுத்துனீங்கனாலும் அங்கே இறைவன் வந்துடும். எந்த டைம் வேணாலும் உட்காருங்க, ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. நீங்களும் உங்களுக்கு பிடித்த அந்த இறைவனும் மட்டும்தான். அழுங்க, உட்கார்ந்து, எனக்கு தெரியல அழுங்க, கண்ணீர் விட்டு அழுங்க, உருண்டு பிறண்டு கதறுங்க. எனக்கு தெரியல, எனக்கு புரியல, இது ஏன் நடக்குதுன்னு தெரியல, எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லணும். எனக்கு தெரியுது, நான் பண்ணது தப்பு தான், என்னால் மாற முடியல, என்னால் திருந்த முடியல, எனக்கு உதவி பண்ணு, தயவு செய்து உதவி பண்ணுன்னு அழுங்க. பேசுங்க, பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க, கேளுங்க. மற்ற ஆட்கள் மாதிரி கனவுல வந்தெல்லாம் உணர்த்தாதீங்க. பேசுங்க, என்கிட்ட டைரக்டா பேசுங்க. You should talk with me. பேசுங்க, எனக்கு கேட்கிற மாதிரி பேசுங்க, எனக்கு புரியுற மாதிரி பேசுங்க. இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். பேசு பேசு, டெய்லி டார்ச்சர் பண்ணுங்க. கொஞ்ச நாள் பதிலே வராது. ஆனா உங்களுடைய முயற்சியை மட்டும் விடவே விடாதீங்க. எத்தனை மாதமானாலும் எத்தனை வருடமானாலும் இந்த- இந்த டாக்கை விட்டுறக்கூடாது. கேட்டுக்கிட்டே இருங்க, பதில் வரும். ஒரு கட்டத்துக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பதில் வரும். லைவா.